உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, மோசடி பத்திரத்தை ரத்து செய்வதற்காக தமிழக அரசு கொண்டு வந்துள்ள பதிவு சட்டம் பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் மாவட்ட பதிவாளருக்கு புகார் மனு செய்து மோசடி பத்திரங்களை நேரடியாக ரத்து செய்வது. பாதிக்கப்பட்ட சொத்தினுடைய உரிமையாளர்கள் உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யாமல் நேரடியாகவே இந்த பதிவு சட்டம் பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் மாவட்ட பதிவாளருக்கு புகார் செய்து மோசடி பத்திரங்களை ரத்து செய்ய முடியும். மேற்படி இந்த மோசடி பத்திரம் ரத்து செய்வதற்கான தமிழக அரசு கொண்டு வந்துள்ள சட்டத்தை மாண்புமிகு குடியரசுத் தலைவர் ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று இந்த சட்டத்திற்கு ஒப்புதல் கொடுத்து மேற்படி அந்த சட்டத்தை பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று தமிழக அரசு வெளியிட்டுள்ளது, அரசிதழில் வெளியிட்டது. மேற்படி இந்த சட்டமானது ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று முதல் அமலுக்கு வருகிறது. ஆனால் இந்த சட்டத்தில் உள்ள சரத்துகளில் மேற்படி இந்த சட்டம் எவ்வாறு அமல்படுத்தப்படுகிறது, இந்த சட்டமானது ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் அமலுக்கு வரும் நிலையில் இந்த சட்டம் அமலுக்கு வருவதற்கு முன்பு ஏற்படுத்தப்பட்ட அல்லது மோசடியாக உருவாக்கப்பட்ட அந்த மோசடி பத்திரங்களை இந்த சட்டத்தின்படி ரத்து செய்ய முடியுமா, அல்லது இந்த சட்டம் அமலுக்கு வந்த பிறகு ஏற்படுத்தப்பட்ட மோசடி பத்திரங்களை மட்டும்தான் ரத்து செய்ய முடியுமா என்பதை சட்டத்தில் உள்ள சரத்துகளில் இல்லை. ஆனால் தமிழக அரசானது அதனுடைய செய்தி குறிப்புகளில் மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகளில் இந்த சட்டம் ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் அமலுக்கு வந்தாலும் இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பே ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களையும் இந்த சட்டத்தின்படி ரத்து செய்ய முடியும் என்று பதிவுத்துறை தலைவர் அவர்கள் மற்றும் தமிழக அரசு தன்னுடைய சுற்றறிக்கையில் வெளியிட்டிருந்தது. அதன்படி ஒருவர் சொத்தின் உரிமையாளரை போன்று ஆள்மாறாட்டம் செய்து பத்திரப்பதிவு செய்திருந்தாலோ அல்லது மோசடியாக ஒரு ஆவணத்தை உருவாக்கி அதன் அடிப்படையில் ஒரு பத்திரப்பதிவு செய்திருந்தாலோ, அது பட்டா உள்ளிட்ட வருவாய்த்துறை ஆவணங்களாக இருந்தாலும் சரி, வாரிசு சான்றிதழ் போன்ற இதர ஆவணங்களாக இருந்தாலும் சரி, அல்லது டைட்டில் டாக்குமெண்ட் போன்ற சொத்துரிமை ஆவணங்களாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ஆவணத்தை போலியாக உருவாக்கி அதன் அடிப்படையில் ஒரு சொத்துரிமை மாற்றம் செய்திருந்தால் இந்த சட்டத்தின் கீழ் மாவட்ட பதிவாளர் அவர்களுக்கு புகார் மனு செய்து அந்த மோசடி பத்திரத்தையும் அதன் தொடர்ச்சியாக ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களையும் ரத்து செய்ய முடியும் என்று பதிவுத்துறை தலைவர் அவர்கள் தங்களுடைய சுற்றறிக்கையில் வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் பொதுமக்கள் இந்த சட்டம் கொண்டு வருவதற்கு முன்பு ஏற்படுத்தப்பட்டுள்ள பழைய மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கும் மற்றும் ஏற்கனவே உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும் அந்த மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கும் சொத்தின் உரிமையாளர்கள் இந்த பதிவுச் சட்டம் பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் மாவட்ட பதிவாளருக்கு புகார் மனு செய்து மேற்படி அனைத்து புகார் மனுக்களும் நிலுவையில் இருந்தன. சில புகார் மனுக்கள் மீது அந்தந்த மாவட்ட பதிவாளர் அவர்கள் அந்த மோசடி பத்திரங்கள் என உறுதி செய்து அதை ரத்து செய்தும் உத்தரவு பிறப்பித்திருந்தனர். இந்நிலையில் பொதுமக்கள் நிலுவையில் இருக்கும் தங்களுடைய மனுக்கள் மீது விரைவாக நடவடிக்கை எடுத்து மோசடி பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ரிட் வழக்காக தாக்கல் செய்திருந்தனர். மேற்படி அந்த ரிட் வழக்கில் மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்ற நீதியரசர் இந்த சட்டத்தின்படி இந்த சட்டம் அமலுக்கு வந்த பிறகு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை மட்டுமே ரத்து செய்ய முடியும் என்றும், இந்த சட்டம் அமலுக்கு வருவதற்கு முன்பு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை இந்த சட்டம் அமலுக்கு வந்த பிறகு எவ்வாறு ரத்து செய்ய முடியும் என்றும், மேலும் ஒரு மோசடி பத்திரத்தை ரத்து செய்வதற்கு லிமிடேஷன் ஆக்ட் காலவரம்பு சட்டம் மற்றும் உரிமையல் நடைமுறை சட்டப்படி மூன்று ஆண்டுகள் மட்டுமே காலவரம்பு இருக்கும் பட்சத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஏற்கனவே ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை எவ்வாறு இந்த பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் மாவட்ட பதிவாளர் ரத்து செய்ய முடியும் என்றும், இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை மட்டுமே ரத்து செய்ய முடியும் என்று ஒரு ரிட் வழக்கில் உத்தரவு கூறி முடித்து வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து மற்றொரு நீதியரசர் மேற்படி இந்த சட்டத்தில் உள்ள முரண்பாடுகளை தவிர்ப்பதற்காக மேற்படி இந்த சட்டம் கொண்டு வருவதற்கு முன்பு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை ரத்து செய்ய முடியுமா அல்லது இந்த சட்டம் கொண்டு வருவதற்கு பின்பு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை மட்டும்தான் ரத்து செய்ய முடியுமா, மேலும் பிரிவு இருபத்தி இரண்டு ஏ மற்றும் இருபத்தி இரண்டு பி இன் உள்ள அந்த முரண்பாடுகள், அதன் பிறகு ஒரு மாவட்ட பதிவாளர் மற்றும் சார் பதிவாளர் அவர்களுக்கு ஒரு பத்திரத்தை ரத்து செய்வதற்கான அதிகாரம் இருக்கிறதா, மேற்படி அந்த பத்திரத்தை அது மோசடி பத்திரம்தான் என அவர்களால் விசாரணை செய்து உறுதி செய்ய முடியுமா, இதுபோன்று பல்வேறு கேள்விகளை கேட்டு அனைத்து ரிட் வழக்குகளையும் அந்த லார்ஜர் பெஞ்சிற்கு மாற்றி அதுவரையில் பதிவு சட்டம் பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் எந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்க கூடாது என்றும் ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பித்து அனைத்து வழக்குகளையும் லார்ஜர் பெஞ்சிற்கு மாற்றிவிட்டார். தற்பொழுது அந்த லார்ஜர் பெஞ்சில் அனைத்து ரிட் வழக்குகளும், அதாவது மோசடி பத்திரத்தை ரத்து செய்வதற்காக பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அனைத்து ரிட் வழக்குகளும் அந்த லார்ஜர் பெஞ்ச் வழக்குகளோடு இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் பதிவு சட்டம் பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ள புகார் மனுக்கள் அனைத்துமே இந்த லார்ஜர் பெஞ்ச் உத்தரவிற்காக அனைத்து மனுக்களுமே எந்த ஒரு உத்தரவு பிறப்பிக்காமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. மேற்படி இந்த லார்ஜர் பெஞ்ச் உத்தரவு வந்தால் மட்டுமே இந்த சட்டமானது எவ்வாறு அமல்படுத்த வேண்டும், இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகுதான் ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை ரத்து செய்ய முடியுமா, அல்லது இந்த சட்டம் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று நடைமுறைக்கு வருகிறது, அதற்கு முன்பு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களையும் ரத்து செய்ய முடியுமா, அல்லது காலவரம்பு சட்டம் அந்த சட்டத்தின்படி மூன்று ஆண்டுகளுக்குள் ஒரு மோசடி பத்திரம் ஏற்படுத்தப்பட்டு அந்த மூன்று ஆண்டுக்குள் உள்ள அந்த மோசடி பத்திரங்களை மட்டும்தான் ரத்து செய்ய முடியுமா, இது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு மேற்படி இந்த லார்ஜர் பெஞ்ச் நீதியரசர்கள் உத்தரவு பிறப்பிப்பார்கள். அந்த வழக்கினுடைய நிலையை கேட்டு அந்த வழக்கு எப்போது தீர்ப்பு வரும், அந்த வழக்கினுடைய தற்போது நிலை என்ன என்பதையும் பார்ப்போம். அந்த வழக்கானது தற்போது வரை நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கினுடைய ரிட் பெட்டிஷன், அந்த வழக்கு எண் one four five four six of two thousand twenty two. இந்த வழக்கானது கடைசியாக பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று விசாரணைக்கு வந்துள்ளது. அதன் பிறகு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று விசாரணைக்கு ஒத்திவைக்கப்பட்டு அன்று வழக்கானது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை. அதன் பிறகு இந்த வழக்கானது தற்போது வரை நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த வழக்கினுடைய மனுதாரர்களோ அல்லது எதிர்மனுதாரர்களோ, அதாவது அரசு தரப்போ, மேற்படி அந்த லார்ஜர் பெஞ்சில் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்து மேற்படி இந்த வழக்கில் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று மாண்புமிகு நீதிபதிகளிடம் ஒரு கோரிக்கை வைத்தால் மட்டுமே மேற்படி இந்த வழக்கை மாண்புமிகு நீதியரசர்கள் விசாரணைக்கு எடுத்து மேற்படி இந்த வழக்கை இறுதி விசாரணை செய்து அந்த வழக்கில் ஒரு உத்தரவு பிறப்பிப்பார்கள். அதுவரையில் இந்த வழக்கானது நிலுவையிலேயே இருந்து வரும். ஏனென்றால் இந்த வழக்கிற்கு அதன் பிறகு எந்த ஒரு தேதியும் குறிப்பிடாமல் இந்த வழக்கானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. எனவே மனுதாரரோ அல்லது அரசு தரப்போ மேற்படி அந்த நீதிபதிகளிடம் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும், இதனால் பொதுமக்கள் தமிழக முழுவதும் பாதிக்கப்பட்டு இந்த சட்டம் கொண்டு வந்து எந்த ஒரு பயன் இல்லாமல் அனைத்து புகார் மனுக்களுமே நிலுவையில் இருந்து வருகிறது என்று சட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து கூறி இந்த வழக்கில் இறுதியாக ஒரு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தால் மாண்புமிகு நீதியரசர்கள் அதனை கருத்தில் கொண்டு இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்து ஒரு உத்தரவு பிறப்பிப்பார்கள். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.